السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் இந்த வகுப்பில் ஜனாசாவுடைய சட்டங்களை குறித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுதானே? இந்த வகுப்பில் நாம் ஒரு மிக முக்கியமான ஒரு தலைப்பின் கீழே சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நல்ல மரணத்திற்கான அடையாளங்கள். நல்ல மரணத்திற்கான அடையாளம். அதில் ஏராளமான செய்திகளை மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்குது. அதில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் அவருடைய மரணம் நல்ல மரணமாக கருதப்படும். சரியா? உதாரணத்துக்கு ஒரு சில செய்திகளை நம்ம பார்ப்போம், சரிங்களா? இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஷஹாதாவை சொல்வது, கலிமத்து ஷஹாதா, கலிமத்து தௌஹீத், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி சொன்னாலே அதுக்குள்ளே என்ன வந்துடும்? முஹம்மது ரசூலுல்லாஹ் வந்துடும். இப்போ இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கலிமத்து தௌஹீத், கலிமத்து ஷஹாதாவை மொழிந்தாரையானால் அவருடைய மரணம் நல்ல மரணமாக கருதப்படும். தலைப்பு என்னன்னா நல்ல மரணத்திற்கான அடையாளங்கள். இப்போ அபூதாவுதில் 3116வது நபி மொழியாக இடம்பெற்றிருக்கிறது, ஹாக்கிமில் இருக்குது, வேறு சில கிரந்தங்களும் இருக்குது. மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. இது நம்ம எப்போ பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இறக்கும் தருவாயில் இருக்கிறார்களே ஒருத்தர், அவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதில் அவங்க என்ன பண்ணணும், பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, இறக்கும் தருவாயில் இருக்கிறவருக்கு என்ன செய்யணும், லா இலாஹ இல்லல்லாவை ஒன்று சொல்லி கொடுக்கணும் அல்லது ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்தோம். அப்போ இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடியவர் லா இலாஹ இல்லல்லாவை சொன்னார்னா கடைசி வார்த்தை. ஏன்னா லா இலாஹ இல்லல்லாங்கிறது சாதாரணமான ஒரு வாசகம் கிடையாது. அதுதான் வெற்றிக்கான வாசகம். இந்த உலகத்தில் வெற்றி பெறுவதற்கான வாசகம் அதுதான், கபூரில் வெற்றி பெறுவதற்கான வாசகம் அதுதான், மறுமை நாளில் வெற்றி பெறுவதற்கான வாசகம் அதுதான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த ஒரு வார்த்தை இருந்தால் மட்டும் போதும், என்ன செஞ்சிடலாம், மறு உலகத்தில் தப்பிடலாம். அப்போ கடைசி நேரத்தில் உயிர் பெறுகின்ற அந்த நேரத்தில் அவருடைய வாயிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமா வந்துச்சுன்னு சொன்னால் அவருடைய மரணம் நல்ல மரணமாக கருதப்படும். ஒன்று. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த ஒரு யூத சிறுவன், அந்த ஹதீஸை நம்ம பார்த்துருக்கிறோம் முன்னாடி. புகாரியில் 1356வது நபி மொழியாக இடம்பெற்றிருக்கிறது. அந்த யூத சிறுவன் ரசூலுல்லாவுக்கு பணிவிடை செய்கின்ற ஒரு சிறுவன். அப்போ அவன் இறக்கும் தருவாயில் இருக்கும்பொழுது நோய்வாய்ப்பட்டிருக்கிறான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நலம் விசாரிக்க போகிறாங்க. போன உடனே அந்த பையனுடைய தலைமாட்டுக்கு பக்கத்தில் உட்கார்றாங்க. உட்காந்துட்டு அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க, அஸ்லிம், நீ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுப்பா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதாவது இது வந்து இப்படி நம்ம தப்பாக எடுத்துக்கிற கூடாது. சில பேர் என்ன செய்வாங்க, கட்டாயப்படுத்தி இஸ்லாத்தை கொண்டு வந்தாங்க அப்படி அல்ல. அந்த பையனுக்கு இஸ்லாத்தை பற்றி முன்னாடி நல்லா தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆக்டிவிட்டிஸ் பழக்க வழக்கங்கள் எல்லாம் தெரியும். இன்னும் சொல்ல போனால் யூத மதத்திலேயே என்ன சொல்லப்பட்டிருக்குது, அவங்களுடைய நபிமார்களை பற்றி சொல்லப்பட்டிருக்குது, ரசூல்லா பற்றி சொல்லப்பட்டிருக்குது, குரானை பற்றி சொல்லப்பட்டிருக்குது, இஸ்லாத்தை பற்றி எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. அந்த மெத்தடில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, நீ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லு அப்படிங்கிறாங்க, நிர்பந்தப்படுத்தி அல்ல. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, வாப்பா அந்த பையனுக்கு பக்கத்தில் வாப்பா இருக்கிறாரு. அப்போ வாப்பாவை பார்த்தோன்னா வாப்பா சொல்றாரு, அத்தி அபுல் காசிம், அபுல் காசிம் என்ன சொன்னாரோ அதை நீ கேளுப்பா அப்படின்னு. உடனே அந்த பையன் என்ன செய்கிறாப்புலன்னா லா இலாஹ இல்லா கலிமா சொல்லிடுறாப்புல. சொல்லி முடிச்ச உடனே மௌத்தா போயிடுறாப்புல. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியில் வந்து சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு பி மினன்னார். சரியா, என் மூலமாக நரகத்திலிருந்து காப்பாற்றிய இந்த சிறுவனை நரகத்திலிருந்து காப்பாற்றிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வரல வழங்கணும். இதான் வெற்றிக்கான வாசகம். அந்த இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய அந்த யூத சிறுவன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாசகம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லைன்னு சொன்னால் அவர் நரகத்துக்கு போவார். அதுதான் மிகப்பெரிய தோல்வி, மிகப்பெரிய இழப்பு அதுதான். அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டாருன்னு சொல்லி சொன்னால் அது இழப்பிலிருந்து தப்பிப்பதற்கான மிகப்பெரிய ஒரு வாசகம், அது வெற்றிக்கான வாசகம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மூலமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி இந்த சிறுவனை அல்லாஹ் தான் நரகத்தில் என்ன செஞ்சிருக்கான், காப்பாற்றிருக்கான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது ஒன்று. அடுத்தது வந்து சஹீஹுல் புகாரில் வந்து 4675வது நபி மொழியாக இருக்குது. அதை நம்ம படிச்சிருக்கிறோம். என்னன்னு சொல்லி ஒரு ஞாபகம் ஊட்டுறதுக்காக வேண்டி சொல்கிறோம். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவர் வந்து மரண நேரத்தில் இருக்கிறாரு. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா அவர்கிட்ட போய் தவா பண்ணுறாங்க. ஏன்னா இஸ்லாமிய மார்க்கத்துக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்தவர் தான் யார்? அபூ தாலிப். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப கட்டத்தில் ஏகத்துவ பிரச்சாரம் பண்ணும் பொழுது அதுக்கு எதிராக இருந்த நிறைய பேருக்கு சப்போர்ட்டாக இருந்தது யார்? ரசூலுல்லாவுக்கு சப்போர்ட்டாக இருந்தது அபூ தாலிப் தான். ரசூலுல்லாவுக்கு எதிராக இருந்தாங்க மக்கா குறைஷிகள் அத்தனை பேரும். ரசூலுல்லாவை திட்டுறது, ஏளனப்படுத்துறது, கிண்டல் அடிக்கிறது, அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி பல்வேறு விதமான தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் ரசூலுல்லாவுக்கு பக்கபலமாக இருந்தவர் ரசூலுல்லாவுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் தான். அப்போ அவங்களுக்கு மக்களுக்கெல்லாம் தவா பண்ண ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய தந்தைக்கு சொல்லியிருக்க மாட்டாங்களா? பெரிய தந்தைக்கு என்ன செய்கிறாங்க, தவா பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இறக்கும் தருவாயில் இருக்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவா பண்ணுறாங்க. கூட யார் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அபூஜஹல் இருக்கிறான், அப்துல்லா இப்னு அபி உமையா, சரியா, அவனும் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் அவங்க ஃப்ரெண்டு, அபூ தாலிபுடைய ஃப்ரெண்டு, ரெண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்கிறாங்க, லா இலாஹ இல்லா சொல்லுங்கள் பெரிய தந்தையே, நீங்கள் லா இலாஹ இல்லா சொல்லுங்கள், அந்த வாசகத்தை வச்சு நான் அல்லாஹ் கிட்ட என்ன செய்வேன், உங்களுக்காக வேண்டி வாதாடுவேன், சொர்க்கம் போகிறதுக்கு நான் என்ன செய்வேன், உங்களுக்காக வேண்டி அல்லாஹ் இடத்துல பேசுவேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க.
அப்போ கூட இருந்த இந்த அபூஜகலும் அப்துல்லா பின் அபி உமையாவும் என்ன பண்ணுறானோ, நீங்கள் உங்களுடைய மூதாதையருடைய அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்தை நீங்கள் புறக்கணிக்க போகிறீங்களா? அப்துல் முத்தலிபுடைய மார்க்கம் என்ன, கொள்கை என்ன? சிலை வழிபாடு. அதாவது நல்லடியார்கள் இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த நல்லடியார்களுடைய பேரில் சிலையை வச்சு என்ன செய்வாங்க, வணங்கி வழிபட ஆரம்பிச்சிருவாங்க. கபரில் போய் கட்டடம் கட்டுறது, கடைசியில் வந்து அந்த கபருக்கு மேலேயே அந்த நல்லடியாருடைய ஃபோட்டோவை வச்சு அதை உருவ சிலையை ஆக்கி வணங்கப்படுகின்ற சிலையாக மாற்றி வணங்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் அரபுகள்கிட்ட இருந்துச்சு. அந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு வணங்கிட்டு இருந்தாங்க. இதுதான் அவர் கேட்குறாரு, அப்துல் முத்தலிபுடைய கொள்கை என்ன? சிலை வழிபாடு. அல்லாவையும் வணங்குவாங்க, அல்லாவோட சேர்த்து அல்லாஹ் அல்லாத அடியார்களையும் என்ன செய்வாங்க, வணங்குவாங்க. அப்போ அந்த கொள்கையை நீங்கள் விட போகிறீங்களான்னு சொல்லி சொல்லி அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவங்க வழியில் அவங்க இழுக்கிறாங்க. கடைசியில் அவர் லா இலாஹ இல்ல சொல்லலை. என்ன ஆச்சுன்னு சொல்லி சொன்னால் சொல்லாமல் அவர் மௌத்தா போயிட்டார். இருந்தாலும் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் என்ன தடுக்கிற வரைக்கும் உங்களுக்கு என்ன பாவ மன்னிப்பு கேட்பேங்கிறாங்க. அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குறான், மா கான லில் நபியின் வல்லதீன ஆமனு அன் யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன வலவ் கானு உலி குர்பா மின் பஅதி மா தபய்யன லஹும் அன்னஹும் அஸ்ஹாபுல் ஜஹீம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குறான். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது நபிக்கோ நபியோடு ஈமான் கொண்டிருந்தவர்களுக்கோ கூடாது, அனுமதி இல்லை. என்ன அனுமதி இல்லைன்னு சொல்லி சொன்னால், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கறது கூடாது, அவர்கள் நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரி. அதே நேரத்தில் அவர்கள் நரகவாசிகள் என்று தெளிவாக தெரிந்ததற்கு பிறகு ரொம்ப நெருங்கிய உறவினராக இருந்தாலும் அவர்கள் முஷ்ரிக்காக இருந்தால் அவங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது. அவங்களுக்காக வேண்டி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் துவா செய்யலாம். எப்படி துவா செய்யலாம்? இறைவா நேர்வழியை கொடு, இந்த ஷிர்கான பாதையிலேருந்து அவங்கள காப்பாற்று அப்படின்னு சொல்லி துவா கேட்கலாமே தவிர அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது. அப்போ இதை நம்ம விளங்கிடணும். அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குறான் கூடாது அப்படின்ட்டு. விளங்குதா? அப்போ ரசூல் அப்போ இப்போ இந்த ஹதீஸில் நமக்கு என்ன விளங்குதுன்னா, இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய அபூதாலிபு லா இலாஹ இல்லல்லாஹ் வந்து சொன்னாரேயானால் அவர் சொர்க்கவாதி ஆகியிருப்பார், வெற்றி பெற்றிருப்பார். அவர் சொல்லாதனால அவர் நரகவாசி ஆகிட்டார். ஹதீஸுகளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுது, இஸ்லாத்துக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்த உங்களுடைய பெரிய தந்தை அபூ தாலிபுக்காக வேண்டி நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன்னா அல்லாஹ் இடத்துல நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், அல்லாஹ் தஆலா நரக வேதனையில் கொஞ்சத்தை அவருக்கு என்ன செய்வான், கம்மி பண்ணி கொடுப்பான். எந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுப்பான்னு சொல்லி சொன்னால், ஆக நரகத்தில் ரொம்ப இலகுவான சின்ன வேதனை என்னன்னு சொல்லி சொன்னால், நெருப்பாலான 2 செருப்புகள் அணிவிக்கப்படும். அதை போட்டால் தலையில் இருக்கக்கூடிய மூளையெல்லாம் என்ன செய்யும், உருகி வழியும். இதுதான் நரகத்தில் அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை ரொம்ப பக்கபலமாக இருந்த காரணத்தை நரகம்தான். நரகத்தில் ஹை லெவல் நரகமும் உண்டு, பயங்கரமான கொடுமையான வேதனையும் உண்டு. இவருக்கு வந்து இஸ்லாத்துக்கு பக்கபலமாக இருந்ததுனால இவருக்கு நரகத்தில் சின்ன தண்டனை. அந்த சின்ன தண்டனை தான் என்னது, நெருப்பாலான 2 செருப்புகள் அணிவிக்கப்படும். இப்போ என்ன காரணம் சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லலை அவர். இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லாததுனால அவருக்கான தண்டனை என்னன்னா நரகம். அப்போ அவர் நஷ்டவாளியாக ஆயிட்டார். சரி, இது வந்து ஒரு பாயிண்ட். நல்ல மரணத்திற்கான அடையாளங்கள் என்ன அப்படிங்கிறதுல இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடியவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னாரேயானால் அது நல்ல மரணத்திற்கான அடையாளங்களில் அறிகுறிகளில் ஒரு அடையாளமாக நம்ம என்ன செய்யணும் எடுத்துக்கிறோம். இரண்டாவதாக வந்து நெத்தியில இருந்து என்ன செய்யணும்னா வேக்கும், நெத்தியில வேக்கும். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, மரணத்திற்குன்னு சொல்லி வேதனை உண்டு. இன்னலில் மையத்தி சக்கராத்துன் அப்படிங்கிறாங்க. மௌத்தி, மௌத்துக்கு என்ன இருக்குது, வேதனை உண்டு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ இறக்கும் தருவாயில் நல்லவங்களாக இருந்தாலும் கெட்டவங்களாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் வேக்கும். இங்கே என்ன சொல்ல வர்றாங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு இறை நம்பிக்கையாளன் திருமீதியில் 982வது நபிமொழியாக இடம்பெற்றிருக்கிறது. அல் முஃமினு யமூத்து பி அரக்கில் ஜபீன், ஒரு இறை நம்பிக்கையாளன் நெற்றி வேர்வையின் மூலமாக மரணிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல மரணத்திற்கான அடையாளங்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. இந்த ஹதீஸை வந்து சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா லைஃப்னு சொல்லி சொல்கிறாங்க, சில பேர் சஹீன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு பாயிண்ட். மூன்றாவதாக என்னன்னு சொல்லி சொன்னால், போர்க்களத்தில் கொல்லப்படுவது, ஷஹீதாக்கப்படுவது, அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்படுறது. அது போர்க்களத்தில் கொல்லப்படுறதா இருக்கலாம், அல்லது அந்த எண்ணத்தில் இருந்து ஒரு மௌத்தா போனாலும் என்ன தான் ஷஹீதுங்கிற ஸ்தானம் அவங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், சூரா ஆல இம்ரான்ல 169வது வசனம், 170வது வசனம். வலா தஹ்சபன் அல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தன் பல் அஹ்யாவுன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்து போனவர்கள் என்று நீங்கள் கருதாதீர்கள், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயிரோடு தான் இருக்கிறார்கள், ரிசுக்களிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே மாதிரி சூரா பக்ராவில் 2வது அத்தியாயத்தினுடைய 154வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாவு வலாக்கின் லா தஷ்உரூன். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை நீங்கள் இறந்து போனவர்கள் என்று சொல்லாதீர்கள், அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள். எப்படி உயிரோடு இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியாது, அல்லாஹ்விடத்தில் இருக்கிறார்கள். அது சம்பந்தமான ஹதீஸ் நிறைய இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அல்லாஹ் தஆலா வந்து அவர்களுடைய ரூஹை பறவைகளுடைய உடம்புல செலுத்தி அந்த பறவைகள் அல்லாஹ்வுடைய அரிசை சுற்றி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, பறந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு என்ன செய்யறான், ரிஸ்க் அளித்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்விடமிருந்து அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் என்று ஹதீஸ்களை நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். இப்போ அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்கள் யாரு? அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டால் அதுவும் நல்ல மரணத்திற்கான அடையாளங்களில் ஒன்று.
நல்ல மரம்.
இப்போ முஸ்லீமில் வந்து 1915வது நபிமொழியாக இடம்பெற்றிருக்கிறது. முஸ்லீமில் 1915வது நபிமொழி. நீங்கள் ஷஹதாக்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கப்படும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, மா தஉத்தூன ஷஹீத ஃபீக்கும், உங்களுக்கு மத்தியில் ஷஹீதை குறித்து நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? சகாபாக்கள் சொல்கிறாங்க, யார சொல்லலாம், மன் குத்தில ஃபீ சபீல்லா ஃபஹுவ ஷஹீதுன், அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர் தான் ஷஹீது, அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவங்க தான் ஷஹீது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன சுஹதா உம்மத்தி இதன் ல கலீலுன், அப்படியானால் என்னுடைய உம்மத்தில் ஷஹீதுகள் ரொம்ப குறைவானவர்களாக ஆகிவிடுவார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவங்க தான் ஷஹீதுன்னா அப்போ என்னுடைய உம்மத்தில் ஷஹீது எவ்வளோ ஆயிடுவாங்க? ரொம்ப குறைவானவர்களாக ஆயிடுவாங்க சொல்லிட்டு சகாபாக்கள் கேட்குறான், ஃபமன் ஹும் யார சொல்லலாம் அப்படின்னா அப்போ யார்? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மன் குத்தில ஃபீ சபீலில்லா ஃபஹுவ ஷஹீதுன் வமன் மாத்த ஃபீ சபீலில்லா ஃபஹுவ ஷஹீதுன். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவனும் ஷஹீது தான், அல்லாஹ்வுடைய பாதையில் இறந்தவரும் என்னது அவர் ஷஹீத் தான். ஒமன் மாத்த ஃபி தாஊனி ஃபஹுவ ஷஹீதுன் வமன் மாத்த ஃபில் பத்னி ஃபஹுவ ஷஹீதுன். நாலு விஷயங்களை சொல்கிறாங்க, நாலு பேரை சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர் ஷஹீது, அல்லாஹ்வுடைய பாதையில் இறந்தவர் ஷஹீது. அதே மாதிரி வித் தாஊன், தாஊன் சொல்லி சொன்னால் கொள்ளை நோய், காலரா. இப்போ அந்த கொரோனா வந்துச்சு இல்லையா, உதாரணத்துக்கு கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் கொரோனா, அதே மாதிரியான கொள்ளை நோய். அந்த கொள்ளை நோயில் வந்து யாரெல்லாம் மௌத்தா போகிறாங்களோ அவர்களும் யார் தான்? ஷஹீது தான். அதே மாதிரி ஃபில் பத்துன், பத்துன்னு சொல்லி சொன்னால் வயிற்றுப்போக்கால் யாரெல்லாம் மௌத்தா போகிறாங்களோ அவங்களும் ஷஹீத் தான். இங்கே விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் ஈமான் இருக்கணும், அதை நல்லா விளங்கிடணும். முஸ்லீமாக இருக்கிறவங்களுக்கு தான் மார்க்கம் சொல்லுது. முஸ்லீமாக இருக்கிறாரு, அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டார் அப்படின்னா அவருக்கு அது நல்ல மரணத்திற்கான அடையாளம். அதே முஸ்லீமாக இருக்கிறாரு, அல்லாஹ்வுடைய பாதையில் மௌத்தா போயிட்டார். அல்லாஹ்வுடைய பாதைன்னா என்னன்னு ரெண்டாவது நான் சொல்கிறேன், அவரும் ஷஹீது, அப்போ அவர் நல்ல மௌத்து அடைஞ்சிருக்கிறாருன்னு நம்ம விளங்கிக்கிறோம். அதே மாதிரி வந்து கொள்ளை நோய் வந்துடுச்சு, அதில் மௌத்தா போனாலும் அவரும் யார் தான்? ஷஹீது, அவரும் நல்ல மரணத்தில் மௌத்தா போயிருக்காருன்னு விளங்கிடலாம். அதே மாதிரி வயிற்றுப்போக்கால் வந்து செஞ்சிருக்கிற மௌத்தா போயிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் அதே நம்ம என்ன செய்யணும்? ஷஹீதுங்கிற லிஸ்ட்டில் தான் மார்க்கம் சேர்த்துருக்குது, அதுவும் அவர் நல்ல மரணத்தில் அவர் மௌத்தா போயிருக்காருன்னு விளங்கிடலாம். சரி, இன்னொரு ரிவாயத்தில் என்ன வருதுன்னு சொல்லி சொன்னால் முஸ்லீமில் வந்து புகாரில் இருக்குது, புகாரில் வந்து 2829வது நபிமொழியாக இருக்குது, முஸ்லீமில் வந்து 1914வது நபிமொழியாக இருக்குது. என்னன்னு சொன்னால் அஷ்ஷுஹதாவு ஹம்சா, ஷஹீதுகள் 5 பேர். ஒன்று அல் மத்ஊனு வல் மப்தூனு வல் கரிகு வ சாஹிபுல் ஹத்மி வ ஷஹீது ஃபி சபீலில்லா. 5 பேரை சொல்கிறாங்க. ஒன்று அல் மத்ஊன், கொள்ளை நோயில் மௌத்தா போனவங்க, ஏற்கனவே பார்த்தோம்ல, அந்த கொள்ளை நோயில் மௌத்தா போனவங்க. வல் மபுத்தூன், வயிற்றுப்போக்கால மௌத்தானவங்க. வல் ஹரிக், அதாவது நீரில் மூழ்கி இறந்தவர்கள். இப்போ நம்ம அங்கே இதில் பார்க்கலாம், எங்கே வயநாடு இருக்கு இல்லையா, வயநாடுல அதில் முஸ்லீம்களாக இருந்தால் அவங்களுக்கு இது பொருந்தும். வெள்ளப்பிரளயத்தில் அடித்து செல்லப்பட்டு மூழ்கி இறந்தவங்க. சாஹிபுல் ஹதும், அதுவும் அவங்களுக்கு பொருந்தும். வீடு இடிஞ்சு இடிபாடுகளில் சிக்கி இறந்திருக்காங்க இல்லையா, அவர்களும் ஷஹீத் தான். ஷஹீத் ஃபீ சபீல், அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்கள். 5 பேரும் என்னது ஷஹீத். அடிப்படை கான்செப்ட் என்ன இருக்கணும்னா முஸ்லீமாக இருக்கணும். அவர் கலிமா சொல்லியிருந்தால் ஒரு முஸ்லீமாக இருக்கணும். அவர்கிட்ட கூடுதல் குறைவு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான மெத்தடில் அவங்க மௌத்தா போனாங்கன்னா அவங்க ஷஹீது. அது நல்ல மரணத்திற்கான அடையாளங்களில் ஒன்றாக நம்முடைய முன்னோர்கள் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து அந்த ஹப்சா பின் சீரின் அப்படின்னு ஒரு தாபியர் அவங்க சொல்கிறாங்க, அனஸ் இப்னு மாலிக் அல்ல அவர்கள், அவர் சொல்கிறாரு, அனஸ் இப்னு மாலிக் வந்து என்கிட்ட கேட்டாங்க, உங்களுடைய சகோதரர் யஹ்யா பின் சீரின் எதனால் இறந்தாங்க அப்படின்னு. யஹ்யா பின் சீரின் இருக்கார் இல்லையா, பிமா மாத்த, எதன் மூலமாக அவர் மௌத்தா போனார் அப்படின்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, குல்து மினத்தாஊன், அவர் கொள்ளை நோயால் இறந்து போனார் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தாஊனு ஷஹாதத்துல் லிக்குல்லி முஸ்லிமீன். தாஊன் என்பது கொள்ளை நோயால் இறந்து போகிறது என்பது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் ஷஹீது அப்படின்னு ரசூலுல்லாஹி சொன்னாங்க. ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் அது வீர மரணம் என்று ரசூலுல்லாஹி சொன்னதாக அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க. விளங்குதா? அதாவது கொள்ளை நோயால் இறந்து போகிறது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் வீர மரணம் அப்படின்னு ரசூலுல்லாஹி சொன்னாங்க. இப்போ கொள்ளை நோயால் ஒருத்தர் மௌத்தா போயிட்டாருன்னா அந்த கொள்ளை நோய் வந்து முன்னாடி நம்ம வந்து காலரா கேள்விப்பட்டிருக்கிறோம், சின்ன பிள்ளையா இருக்கும்போது காலரா பிளேக். அந்த காலரா பிளேக்லாம் வந்து என்னது, அந்த எலியால் என்ன செய்யும், ஒரு நோய் பரவும். அதில் நிறைய பேர் மௌத்தா போயிருக்கிறாங்க. அது மாதிரி இப்போ நம்ம பார்த்தது என்னென்னா, இந்த பறவை காய்ச்சலில் மௌத்தா போகிறது, வேறு இந்த அதுக்கு முன்னாடி அந்த டெங்கு, இதில் வந்து நிறைய பேர் மௌத்தா போனாங்க. இப்போ நம்ம வந்து கடைசியாக பார்த்தது என்னது, கொரோனாவில் மௌத்தா போகிறது. இதெல்லாம் வந்து கொள்ளை நோய், சரிங்களா? அதே மாதிரி வந்து பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி ஒருத்தர் மௌத்தா போகிறார். தன்னுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி, தன்னுடைய உயிரை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி, தன்னுடைய உடைமைகளை பாதுகாப்பதற்காக வேண்டி ஒருத்தர் கொல்லப்படுகிறார். ஆனால் அவர் யார் தான்? ஷஹீது. அவர் நல்ல மரணத்தை தழுவி இருக்கிறார் என்று நம்ம என்ன செஞ்சுக்கணும், கருதி இருக்கணும். முஸ்லீமில் வந்து 140வது நபிமொழியாக இடம்பெற்றிருக்கிறது. ஒரு மனிதர் ரசூலா கிட்ட வராரு, வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, அரஐத்த இன் ஜாஅ ரஜுலுன் யுரீது அஹத மாலி, யுரீது அஹ்த மாலி, என்னுடைய பொருளாதாரத்தை அபகரிப்பதற்காக வேண்டி ஒரு மனிதர் வர்றார், இப்போ நான் என்ன பண்ணணும்னு நீங்கள் சொல்கிறீங்க? நான் கஷ்டப்பட்டு உழைச்சி வச்ச சம்பாதித்த பணத்தை வந்து கொள்ளையடிப்பதற்காக வேண்டி ஒருத்தன் வர்றான், இப்போ நான் என்ன பண்ணுறது? அப்போ ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க, ஃபலா துஅதிஹி மாலக், உன் பொருளாதாரத்தை நீ அவனுக்கு கொடுக்காத, விட்டு கொடுக்காத அப்படிங்கிறாங்க. சரி, அராய்த்த இன் காத்தலனி, அவன் வந்து என்ன கொன்னா என்ன பண்ணுறது? என்கிட்ட சண்டைக்கு வர்றான், இப்போ என்ன பண்ணுறது? காத்தில் ஹூ, அவன் கூட நீ சண்டை போடு, உன்னை கொல்ல வந்தால் நீ என்ன செய், அவன் கூட சண்டை போடு. அராயத்த இன் கத்தலனி, அவன் என்ன கொன்னுட்டா என்ன பண்ணுறது? அந்த ஷஹீதுன். அப்புறம் சொல்ல என்ன சொல்கிறாங்க, நீ ஷஹீத், நீ வீர மரணத்தை தழுவி இருக்கிறாய் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அராயத்த இன் கத்தல் துஹு, அவனை நான் கொன்னுட்டா குற்றமா? அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஹுவ ஃபின்னார், அவன் யார், நரகத்தில் தான் இருப்பான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹதீஸ் நமக்கு என்ன விளங்குதுன்னா, நம்முடைய ஒரு உடைமையை, நமக்கு சொந்தமான ஒரு பொருளை அபகரிக்கிறதுக்கு ஒருத்தன் வந்தான்னு சொல்லி சொன்னால் அவனோட நம்ம என்ன செய்யணும்? சண்டையிட வேண்டும். அவனோடு சண்டையிடணும். அந்த சண்டையில் அவன் நம்மளை கொன்னா நம்ம ஷஹீத், நம்ம அவளை கொன்னா அவன் நரகத்துக்குரியவனாக ஆகிவிடுகிறான். அப்போ இந்த மெத்தடில் நம்ம மௌத்தா போனோம்னு சொல்லி சொன்னால் நம்ம யார்? ஷஹீது. இது நல்ல மரணத்திற்கான அடையாளங்களில் ஒன்று. புகாரியில் வந்து வேற ஒரு ரிவாயத்து வருது என்னென்னா, 2480வது நபி மொழியாக இடம்பெற்றிருக்கிறது. மண் குத்தில தூண மாளிகி ஃபஹுவ ஷஹீதுன், பொருளாதாரத்திற்காக வேண்டி யார் கொல்லப்படுகிறாரோ அவர் ஷஹீத். வேற ரிவாயத்தில் வந்து எப்படி வருதுன்னு சொல்லி சொன்னால், அதாவது மண் குத்தில தூண மாளிகி ஃபஹுவ ஷஹீதுன், மண் குத்தில தூண அகலிஹி அவ் தூண தமிஹி அவ் தூண தீனிஹி ஃபஹுவ ஷஹீதுன். என்னன்னா, பொருளாதாரத்திற்காக வேண்டி கொல்லப்பட்டவன் ஷஹீது, குடும்பத்தாருக்காக வேண்டி கொல்லப்படுகிறான் அவனும் ஷஹீது. இப்போ போய்கிட்டு இருக்கிறோம், மனைவி கிட்ட வம்பு இழுக்கிறான், பிள்ளைங்கிட்ட வம்பு இழுக்கிறான் ஒருத்தன், புரிஞ்சா, ஃபர்தா பிடிச்சி இழுக்கிறானோ, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணும் பொழுது அவன் கூட நம்ம என்ன செய்யணும்? சண்டையிடணும். அவன் நம்மக்கிட்ட சண்டைக்கு வர்றான், அவன் தான் வந்து வம்புக்கு வர்றான். அப்போ நம்ம அவனோட சண்டையிடணும். அப்படி சண்டையிடும் பொழுது நம்முடைய மானம் போகக்கூடிய ஒரு விஷயமாகும். அந்த நேரத்தில் அவனோடு நம்ம என்ன செய்யணும்? சண்டையிடணும். அந்த சண்டையில் வந்து அவன் நம்மளை கொன்னுட்டாலோ, நம்ம மனைவி பிள்ளைகளை கொன்னுட்டாலோ நம்மளாம் ஷஹீத். அவனை நம்ம கொன்னுட்டான்னு சொல்லி சொன்னால் அவன் நரகத்துக்குரியவனாக ஆகிவிடுகிறான். அதே மாதிரி நம்முடைய மார்க்கத்திற்காக வேண்டி, சரியா? அப்போ மார்க்கத்துக்காக அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடாது அப்படிங்கிறான். மார்க்கத்துக்கு முரணான வார்த்தைகளை வந்து சொல்ல சொல்கிறான், மாற்று சமுதாயத்தோட தெய்வங்களை சொல்ல சொல்கிறான், சொல்ல முடியாது அப்படிங்கிறான். நம்ம இந்த சமயத்தில் வந்து நம்மளை துன்புறுத்துறான், வற்புறுத்துறான், வற்புறுத்தி அடிக்கிறது கொள்வது, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நம்ம அவன்கிட்ட என்ன செய்யணும்? சொல்ல முடியாதுன்னு சொல்லி நம்ம அவன்கிட்ட சண்டை போடணும். அதில் நம்ம கொல்லப்பட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் நம்ம ஷஹீத். ஓகேவா?
அப்போ அல்லாஹ்வுடைய பாதையில் வந்து கொல்லப்படுறதும் ஷஹீது தான். உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக வேண்டி சண்டை போடும்பொழுது கொல்லப்பட்டாலும் ஷஹீது தான். நம்முடைய உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக சண்டை போட்டு நம்ம அதில் மௌத்தா போனாலும் ஷஹீது தான். நம்முடைய குடும்பத்தாரை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி சண்டை போடும்பொழுது அதில் கொல்லப்பட்டாலும் ஷஹீத். இதெல்லாம் நல்ல மரணத்திற்கான அடையாளங்கள்ல ஒன்று. சரி, அடுத்ததாக வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் காவல் காக்கிறது. அல்லாஹ்வுடைய பாதையில் காவல் காப்பதற்காக காவல் காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது கொல்லப்பட்டுட்டோம். இஸ்லாமிய உம்மத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி பாதுகாவலர்களை இஸ்லாமிய அரசாங்கம் நியமிச்சிருக்கும். நைட்டு நேரத்தில் மற்ற நேரத்துலலாம். சரிங்களா? இப்போ வந்து போர் நடந்துக்கிட்டு இருக்குது. போர் நடக்கும் பொழுது இவர்களை கண்காணிக்கிறது, பாதுகாப்பதற்கான, எதிரிகள் உள்ளே வராத அளவுக்கு பாதுகாப்பதற்குன்னு சொல்லி பாதுகாப்பு வீரர்களை வச்சுருக்கோம், மார்க்கம் வச்சுருக்கோம். புரிஞ்சா? அது ஒரு இஸ்லாமிய உம்மத்து இருக்குது. அந்த உம்மத்தை பாதுகாக்கிறதுக்காண்டி சில இளைஞர்கள் என்ன செய்கிறாங்க, நைட் நேரத்தில் ரோந்து வர்றாங்க, யாரும் உள்ளே வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி, இஸ்லாமிய உம்மத்து பாதுகாப்பாக நிம்மதியாக இருக்கணும் என்பதற்காக வேண்டி சில பாதுகாக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எவனாவது உள்ள வந்து கொன்னுட்டான். யார் கொன்னாங்கன்னு தெரியாது. அந்த பாதுகாக்கிற மக்களை கொன்னுட்டாங்கன்னு சொன்னால் அவரும் யார்? ஷஹீத் தான். ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க, முஸ்லீமில் 1913வது நபி மொழியாக இடம்பெற்றிருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னால், அதாவது ரிபாத்து யோமின் யோமின் வ லைலத்தின் ஹைரும் மின் சியாமி ஷஹரின் வ கியாமிஹி. ஒரு நாள், அது பகலாக இருந்தாலும் சரி இரவாக இருந்தாலும் சரி, ராப்பகலாக ஒரு நாள் ஃபுல்லாக பாதுகாப்பது, காவல் காப்பது சிறந்தது. எதை விட? மின் சியாமி ஷஹரின், ஒரு மாதம் நோன்பு வைப்பதை விட சிறந்தது. வ கியாமிஹி, இரவுல நின்று வணங்குவதை விட சிறந்தது. வயின் மாத ஜரா அலைஹி அமலுஹு அல்லதி கான யஅமலுஹு. அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி சொன்னா, அதாவது அவர் வந்து கொல்லப்படலை, காவல் காத்துக்கிட்டு இருக்கும்போது நெஞ்சிட்டாரு, இறந்துட்டார். கொல்லப்பட்டாலும் பொதுவாக அது வந்து ஷஹீதுங்கிற ஸ்தானத்தில் வந்துடும். காவல் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி சொன்னால், அவர் செஞ்சு வந்த என்னென்ன அமல்கள்லாம் செஞ்சிருக்கிறாரோ அதற்கான கூலி, அந்த அமலுக்கான கூலி அவருடைய கணக்கில் போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க, அவர் அல்லாஹ்விடத்தில் உஜ்ரிய அலைஹி ரிஸ்குஹு வ அமீனல் ஃபத்தான், அவருக்கு அல்லாஹ்விடத்தில் ரிஸ்க் அளிக்கப்பட்டு கொண்டிருக்கும். அதே நேரத்தில் கபூரில் வந்து வேதனை செய்வார்ல ஒரு மலக்கு, அந்த மலக்கிடமிருந்து அவர் பாதுகாப்பு பெற்று விடுவார் அப்படின்னு ரசூலுல்லாஹி சொன்ன செய்தி முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கிறது. ஓகேவா? அப்போ இது இந்த இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்த்துருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், நல்ல மரணத்திற்கான அடையாளங்கள். அது ஏதாவது வேற ரிப்பீட் பண்ண முடியுமா?
மொத்தம் எத்தனை விஷயங்களை சொல்லியிருக்கிறோம் நல்ல மரணத்திற்கான அடையாளங்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் இறக்கும் பொழுதும், அதாவது வாழக்கூடிய காலங்களில் ஃபுல்லாக அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா வலா தமூத்துன்ன இல்லா வான்து முஸ்லீமும், அப்படிதானே?
இல்லை, முஸ்லிம்களாக.
நீங்கள் முஸ்லீம்களாகவே அன்றி மரணிக்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இறக்கும் பொழுது முஸ்லீமாக மௌத்தா போகணும். அப்படின்னா வாழும்போது எப்படி வாழ்ந்துக்கலாம்னு அர்த்தம் அல்ல. இறக்கும்போது முஸ்லீமாக மௌத்தா போகிறதா இருந்தால் வாழும்பொழுது என்ன செஞ்சிருக்கணும்?
முஸ்லிமா.
முஸ்லீமாக வாழ்ந்திருக்கணும். அப்போதான் கடைசி நேரத்தில் கூட நம்ம களிமா என்ன செய்யும், வரும். அப்போ நம்ம வந்து உலகத்தை விட்டு பிரியும் பொழுது நல்லவர்களாக பிரியணும், இறைவனுடைய திருப்தியை பெற்றவர்களாக பிரியணும். அதுக்கு தான் நம்ம இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்கிறோம். அப்போ நல்ல மரணத்திற்கான அடையாளங்கள் என்னென்னங்கிறத நம்ம சில செய்திகளை சொல்லியிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அந்த மாதிரியான மரணங்களை நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.
ம்.